கங்குவால பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே லாஸ் கொடுத்த சூர்யா சார் வந்து ஒரு பெரிய டவுன்ஃபால்ல இருந்தார். அதுக்கப்புறமா retro மூவியால் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ரெட்ரோவோட first day world wide box office எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 46 க்ரோர் கிட்ட மூவி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு வேர்ல்டு வைடில். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 70 க்ரோர் வந்து ரெகுலர் டிக்கெட் ப்ரைஸில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த மூவிஸ் எல்லாமே பெரிய மூவிஸ் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் வந்து இந்த மூவியோட அதிகமாக தான் இருந்திருக்கு. ஸோ லோயர் டிக்கெட் ப்ரைஸ் வச்சும் சூர்யா சாரோட மூவி வந்து இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 17 க்ரோர் அண்ட் வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா 43 க்ரோர்ஸ் கிட்ட வந்திருக்கு. ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸ். இது வந்து ஒரு கிளாஷால வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஹிட் 3 அப்படின்னு வந்து ஒரு மூவி வந்து வந்திருக்கு. ஸோ அந்த மூவி கூட கிளாஷ் விட்டதுனால இந்த மூவியோட கலெக்ஷன் வந்து ட்ராப் ஆயிருக்கு. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஹிட் 3யுமே வந்து ஒரு வயலண்டான மூவி தான், ரொம்ப பெஸ்ட்டாக வந்து அவுட்புட் வந்திருக்கு. ஸோ அது கூட வந்து நம்ம சூர்யா சாரோட retro movie கம்பீட் பண்ணும்போது ஸ்க்ரீன்ஸில் ஒரு சில சேஞ்சஸ் வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான ஒரு 17 க்ரோர் கிராஸ் கலெக்ஷனை கண்டிப்பாக retro movie பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வந்து இருக்கு மூவி. அப்கமிங் டேஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 100 க்ரோர் வந்து ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ணிடும். அண்ட் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 100 க்ரோர் ப்ளஸ் கிராஸ் பண்ண போகுது. அண்ட் ஒரு எக்ஸலண்ட்டான நியூஸ் என்னன்னா பட்ஜெட் வந்து 63 க்ரோர் மட்டும்தான். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 46 க்ரோர் கிட்ட அந்த ரெவன்யூ எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா telecast rights and OTT rights, அதுக்கப்புறம் இது எல்லாமே சேர்ந்து ஆடியோ ரைட்ஸ் இதெல்லாம் சேர்ந்து பெஸ்ட் ரெவன்யூவை வந்து சூர்யா சார் வந்து இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்துருக்காரு. அண்ட் இந்த மாதிரி கம்மி பட்ஜெட் மூவிஸை வந்து வர்றதுனால மிகப்பெரிய அளவில் லாபம் எல்லாருக்குமே கிடைக்குது. இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சூர்யா சார் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு எக்ஸாம்பிளை எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு. ஸோ அப்கமிங் டேஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 150 க்ரோர்லேருந்து 200 க்ரோர் வரைக்கும் லைஃப் டைம் கிராஸ் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக வந்து இவரோட கரியருக்கு அமைய போகுது. நெக்ஸ்ட் மூவி நம்மளுக்கு வந்து நியூஸ் அப்டேட்லாம் கிடைச்சிருந்தது. அது ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்க.